டேய், கதவு திறங்கடா. டேய், யாரா நீங்க? என்னடா வேணும் உங்களுக்கு? டேய் டேய்
என்னண்ணே இந்த ஆள் கத்திக்கிட்டே இருக்கிறான். கத்துட்டு கத்துட்டோம், கண்டுக்காத.
டேய், யாரா நீங்க? என்னடா வேணும் உங்களுக்கு? டேய், கதவு திறங்கடா.
என்னண்ணா பண்ணலாம்? ம், வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
ம், எப்படி இருக்கான் ராஜாராம்?
பாவம் மேடம், கத்தி கத்தி ஓஞ்சி போயிட்டான். கதவு தட்டுறதும் முன்னோட குறைஞ்சி போச்சு
கதவு திறங்கடா. இப்ப திறக்க போறீங்களா இல்லையா? டேய், திறங்க. இப்ப கதவு திறக்க போறீங்களா இல்லையா? யாரா அடைச்சு வச்சிருக்கிறது?
என்ன ஆள் ஓஞ்சிட்டான்னு சொன்ன? தெம்பு எப்பவும் போல தானே இருக்கு.
மேடம். ராத்திரியெல்லாம் கத்திக்கிட்டே இருந்தான், இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
ம், நேரத்துக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் குடுக்குறீங்களா?
அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றேன் மேடம். இப்போ கூட சாப்பாடு கொடுக்குற டைம் தான், நான் போய் கொடுத்து வந்துடுறேன்.
ஆ.
யாரா நீ? இல்லடா. டேய் டேய், யாரா நீ? டேய் டேய், கதவு திறடா, கதவு திறடா, திறடா. டேய், யாரா அடைச்சு வச்சிருக்கிறது? விளையாடாதீங்க, கதவு திறங்கடா. டேய்,
சோறு இல்லாமல் செத்தாதான் உனக்கெல்லாம் அறிவு வரும்.
என்ன பாத்திரம் விழுந்த சத்தம் கேட்டுச்சு?
சாப்பாட்டை உள்ள தள்ளி விட்டேன் மேடம், தூக்கி எறிஞ்சிட்டான் மேடம்.
ஆ, உண்ணாவிரதம் இருக்கானா? வயிறு காஞ்சா ஆட்டோமேட்டிக்கா சாப்பிடுவான். யாரெல்லாம் இருக்கீங்கன்னு நேத்து கேட்டவன் இன்னைக்கு யாருங்க நீங்கன்னு கேக்குறான்ல, அந்த மாதிரி சீக்கிரம் சாப்பிடுவான். சாப்பிடாம எங்க போயிட போறான்?
அவனை தூக்குனது யாரு, எவரு, எதுக்காக கடத்தி வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப துடிக்கிறான் மேடம். தெரிஞ்சுக்கலன்னா அந்த ஆளுக்கு சீக்கிரமா பைத்தியம் பிடிச்சிரும் மேடம்.
அப்படியா? புடிக்கட்டும் புடிக்கட்டும். பொன்னியோட புருஷன் ஒரு பைத்தியக்காரனா சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு ரோட்ல திரிஞ்சா எப்படி இருக்கும்? ஆ, சூப்பரா இருக்கும்ல? என்ன காளி?
ஆ மேடம், நான் காளிதான். <laughs> இல்ல, ராஜாராம் பேசுறேன்.
என்கிட்டயே வா. ம், என்ன நடந்துச்சு? Anything special?
ஆமா மேடம், இன்னைக்கு நான் ஒரு பரீட்சை எழுதுன்னே.
ஆ,
எல்லாரையும் பேரை சொல்லி கூப்பிட்டு அவங்கள்ட்ட ஒரு நாலு நாலு வார்த்தை பேசலான்னு முடிவு பண்ணி இன்னைக்கு நான் ஆக்ஷன்ல இறங்கிட்டேன்.
இன்னும் கூட நீ அங்கதான் நிக்கிறியா? படிச்சு படிச்சு சொல்லி அனுப்புனேனே.
என்ன மேடம், அதெல்லாம் வெறும் தியரி தானே. ஏட்டு சுரக்கா கறி உதவுமா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது மேடம். அதனால நான் பிராக்டிக்கலா இறங்கிட்டேன்.
ம், சரி, ரிசல்ட் என்ன ஆச்சு?
என்ன மேடம் ரிசல்ட் என்னன்னு கேக்குறீங்க? உங்களை மாதிரி பத்துக்கு ஒன்பதெல்லாம் மார்க் வாங்கல, நூத்துக்கு நூறு. நான் யாரு? காளி.
அப்போ கூடிய சீக்கிரமா நம்ம பிளானோட அடுத்த கட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
என்ன மேடம், எப்ப பார்த்தாலும் காரியத்திலே கண்ணா இருக்கீங்க. சுயநலமா இருக்க வேண்டியதான். அதுக்காக இவ்வளவு சுயநலமாவா இருப்பாங்க?
காளி, என்ன உன் பிரச்சனை?
ஏன் மேடம், அவன் வீட்டுக்குள்ள போயிருக்கானே, அவன் தங்குறதுக்கு இடம் சரியா இருக்கா? நல்லா சாப்பிட்றானா? நல்லா தூங்குறானா? இப்படி நல்லா விசாரிக்க மாட்டீங்களா நீங்க?
வீடு தான் நல்லா அரண்மனை மாதிரி இருக்குன்னு சொன்னியே, அப்புறம் என்ன?
அரண்மனை மாதிரி வீடு இருந்தா அதை இடிச்சு செங்கல் எடுத்தா திங்க முடியும்?
ஐயோ, எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. ஏன் அங்க உனக்கு சாப்பாடு போடுறது இல்லையா?
ஆமா, சாப்பாடு போடுறாங்க, இவ்வளவுதான் கொடுக்குறாங்க. என்னமோ அந்த ஹோட்டல்ல எல்லாம் அளவு சாப்பாடு கொடுப்பாங்களே அந்த மாதிரி. அது எப்படி எனக்கு கட்டுப்படி ஆகும்?
உனக்கு தேவையானதை நீயே போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதானே?
அட மேடம், அந்த வீட்டில எல்லாம் டயட் இருப்பாங்க போல் இருக்கு மேடம். இவ்வளவுதான் சமைக்கிறாங்க, அது ஒரு ஆள் சாப்பிட்டாலே காலி ஆயிடும். நான் சாப்பிட்டா மற்றவங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க? அதுவும் காலையில அந்த விஷாலம் இருக்க மேடம், அதான் எனக்கு இட்லி வச்சுது. பன்னெண்டு இட்லி தான் மேடம் சாப்பிட்டேன்.
அதுக்கு போய் பொண்ணுகிட்ட ஐயோ என்ன ராஜாராம் பன்னெண்டு இட்லி சாப்பிட்றான் அப்படின்னு போட்டு கொடுக்குது மேடம்.
இரு இரு, என்ன சொல்ற? பன்னெண்டு இட்லியா?
ஆமா மேடம், பன்னெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன். அரை மணி நேரத்தில் எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ, பன்னெண்டு இட்லி சாப்பிட்டேன்னு சொன்ன.
ஆமா மேடம், நான் எப்பயுமே இருபது இட்லி சாப்பிடுவேன்.
என்னது, இருபது இட்லி சாப்பிடுவியா?
மேடம் என்ன மேடம் நீங்க நீங்களும் விசால மாதிரியே கண்ணு வைக்கிறீங்க?
காளி, நீ இப்ப அந்த வீட்ல ராஜாராமா இருக்க.
தெரியுது மேடம், சும்மா அதே சொல்லிட்டு இருக்காதீங்க. ராஜாராம் ராஜாராம் ராஜாராம், நான் ராஜாராம் தான், போதுமா?
ராஜாராம் உன்ன மாதிரி இருபது இட்லி பத்தாள் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டான்.
மேடம் அவனுக்கு சுகரு பிரஷர்னு ஏதாவது இருக்கும், அதனால டயட்ல இருப்பான். நான் அப்படியா? கல்லங்கப்படம் எல்லாம் வளர்ந்த உடம்பு மேடம், அதனால ஜாஸ்தியா சாப்பிடுவேன். அதெல்லாம் குறைக்க முடியாது மேடம்.
குறைச்சுதான் ஆகணும் காளி. உனக்கு பிரச்சனையே கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. அஞ்சு இட்லி சாப்பிடுற ராஜாராம் திடீர்னு பன்னெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு இன்னும் பசிக்குது இட்லி வைங்கன்னு சொன்னா உங்களுக்கு சந்தேகம் வராதா?
வந்துருச்சே, அதனால தான் அந்த விசாலம் போய் பொண்ணுகிட்ட போட்டு கொடுத்தா.
இதான் இந்த மாதிரி அங்க யாருக்கும் உன் மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னு நான் பயந்தேன். ஆனா வந்துருச்சு.
ஐயய்யோ, இப்ப என்ன மேடம் பண்ணுன்னு சொல்றீங்க?
சாப்பாட கண்ட்ரோல் பண்ணு, கொஞ்சமா தின்னுயா. அவங்களே இன்னும் கொஞ்சம் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சாப்பிடு.
ஐயய்யோ, அப்படிலாம் சாப்பிட்டா பத்தே நாள் செத்து போயிடுவேன் மேடம். மேடம் மனுஷன் எதுக்கு மேடம் உழைக்கிறது? இந்த ஒரு சான் வயிற்றுக்கு தானே. அப்புறம் இப்படி சாப்பிடு அப்படி சாப்பிடு இவ்வளோ சாப்பிடு அவ்வளோ சாப்பிடுன்னு சொன்னா எப்படி மேடம்? சாப்பிட்ற சாப்பாடு மேலே மட்டும் கை வச்சா நான் இந்த விளையாட்டுக்கு வரல மேடம், நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
ஏய், என்ன நீ ஆனா ஊனா ஆளை விட்டுடுங்க ஆளை விட்டுடுங்கன்னு சும்மா என்னை இம்சை பண்ணிட்டு இருக்க? நான் எவ்ளோ பெரிய பிளானோட உன்னை அந்த வீட்டுக்கு அனுப்பியிருக்கேன். சரி, சாப்பாட கொஞ்சம் கூட சாப்பிடு. அதுக்கு தகுந்த மாதிரி ஓவரா பசிக்குது, சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சப்ப கட்டு கட்டி விடு.
ஆ, இப்போ சொன்னீங்களே, இது சரியான மேட்ரு. அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னால இன்னைக்கு சாப்பாடு ருசியா இருக்கு அதனால ஜாஸ்தியா சாப்பிட்றேன், இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணேன் அதனால தான் ஜாஸ்தியா சாப்பிட்றேன் அப்படின்னு காரணம் சொல்லணும், அவ்வளவுதானே? இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன் மேடம். மேடம் ரொம்ப நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்ததால எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் போனை வச்சிடுறேன்.
ஆ.
விஷாலக்கா, இட்லி ரெடியா? இவ எங்க ரெடி பண்ணிருக்க போற? ஏய் ஐயோ, என்ன அப்படி பார்க்குற? என்ன இவங்க வெச்ச கண்ணு வாங்காம பார்க்குறாங்க? ராஜாராம் இப்படிலாம் காமெடி சீன்லாம் பார்த்து சிரிக்க மாட்டானோ? என்டர்டெயின்மெண்ட் இல்லாத பையன். நாம் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டோமோ? என்ன பண்ணலாம்? சரி சமாளிப்போம். என்ன ponni அப்படி பார்க்குற?
என்ன இது, என்ன புது பழக்கமா இருக்கு?
எதை சொல்கிற நீ?
இல்ல, எப்பவுமே காட்டன் இண்டஸ்ட்ரியை பத்தி தான் பேசிட்டு இருப்பீங்க. அதை பத்தின இன்ஃபர்மேஷன் தெரியணும்னு அது சம்பந்தமான வீடியோவை தான் பாப்பீங்க. இப்ப என்ன புதுசா காமெடி வீடியோலாம் பாத்துட்டு இருக்கீங்க?
ஆ ஆஹா, என்ன ponni, மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு கேள்விப்பட்டது இல்லையா? உலகத்தில் எல்லாமே மாறுன்றாங்க, அப்போ நான் மாறினா மட்டும் தப்பா? அப்படிதான் சாப்பிடும்போது ஒரு ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிட்டேன், அதுக்காக அது ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க.
அதையெல்லாம் நான் எதுக்குங்க தப்பா சொல்ல போறேன்? நீங்க எவ்வளவு வேணுமோ தாராளமா சாப்பிடலாம். நல்லா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தானே. நான் சந்தோஷம்தான் படுவேன்.
ஆ, அதே மாதிரிதான் இப்போ நான் காமெடி சீன் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிறேன், அதுக்கு நீ காட்டன் மில்லையே கட்டி ஆகணும்னு சொன்னா எப்படி?
ஐயோ என்னங்க நீங்க, காமெடி சீன்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது சிரிக்க கூடாதுன்னா நான் சொல்லல. நீங்க எப்பவுமே இந்த மாதிரி இருந்ததில்ல, எப்பவுமே சீரியஸா தான் இருப்பீங்க. திடீர்னு இப்படி பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்களே, அதனாலதான் கேட்டேன்.
ஆ, நேற்று அப்படி இல்லை, இன்னைக்கு அப்படி மாறிட்டேன், அது ஒரு குத்தமா? சரி விடு, நான் காட்டன் மில் சம்மந்தப்பட்ட வீடியோவை பார்க்குறேன்.
ஐயோ எனக்காகலாம் நீங்க ஒன்னும் மாத்திக்க வேணாம். இப்ப என்ன உங்களுக்கு காமெடி வீடியோ தானே பார்க்கணும், என்ன தோணுதோ அதை பாருங்க. என்ன சொல்ல போறேன், விடுங்க.
ஆ. ம்.